ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் கனித்திருவும் சுபிக்ஷாவும் உள்ளே வந்து ஒரு ப்ராங்க் பண்ணுறேன்ற பேரில் ப்ராங்க் பண்ணி அடுத்து பார்வதி பற்றி பேசாமல் எப்படி இருக்க முடியும்? பேசியிருக்காங்கல்ல கனியக்கா. சாண்ட்ரா பற்றி எப்படி பேசாமல் இருக்க முடியும்? பேசியிருக்காங்களா கனியக்கா. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுபிக்ஷாவும் வியானாவும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க மோதின அந்த காட்சிகள் அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வியானாவை பற்றி சுபிக்ஷா போட்டு பொழந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. வியானா வந்து சுபிக்ஷாவை போட்டு பொழந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. ஆக மொத்தம் வியானா மாதிரியே சுபிக்ஷாவும் அந்த குண்டை விக்ரம் ஒன்றை நிறைய இடத்துல கிண்டல் அடிச்சிருக்கான், கேவலமாக பேசியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கேமுக்காக ஒன்றை ரொம்ப தாக்கி பேசியிருக்கான், கேமுக்காக ஒன்றை வந்து தோல் வச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம எவ்வளோ தூரம் சொன்னாலும் சுபிக்கு வந்து வெளியே புரியல. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே போய் விக்ரம் சப்போர்ட்டர்ஸ்லாம் போய் சுபியை நான் இப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படிலாம் பண்ணிட்டேன்னு சொல்லி தாஜா பண்ணி கூட்டு வந்துட்டாங்க உள்ள அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பொதுமக்கள் பார்க்குறப்ப அவன் சுபியும் கேமுக்கு தான் யூஸ் பண்ணுறான், கனியும் கேம் தான் யூஸ் பண்ணுறான், எல்லாத்தையும் கேம் தான் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் விரட்டி விட்டு விக்ரமும் சபரியும் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மைண்ட் கேமு. அதுவே யாருக்கும் புரியல அப்படிங்கிறப்ப இந்த கேமுடைய ஆழம் யாருக்கும் புரியலங்கிறது தான் அர்த்தம். ஸோ சுபிக்ஷாக்கு அது புரியறதுக்கு ஒரு இது கிடையாது. வியானா கொஞ்சம் ஸ்மார்ட், அதனால புரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கிறது தான் நம்மளால பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். லைக்கை போட்டுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெண்டு முக்கியம், மறந்துடாதீங்க. சரியா? ஸோ கனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் கிட்ட பேசும்போது விக்ரம் வந்து சொல்கிறான், அந்த மாதிரி நான் வந்து சாண்ட்ரா கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டேன் அப்படின்றான். பார்வதியும் வந்து பெரிய கார் டாஸ்க்லாம் வந்து எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு, அதனால தான் நான் பண்ணேன். இன்னொன்று பார்வதி மேலேயே எனக்கு பெரிய ஒரு இது கிடையாது, ஒரு ஹேட் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது கனி வந்து அதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. இல்லை நீ பண்ணதெல்லாம் பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை பற்றி வேறு எதுவும் பேசல. ஓகேவா? பேசுனீங்களா வெளியே போய் கேட்டாங்க. அது யார்கிட்ட பேசுனீங்களான்னு கேட்கல. ஆனால் அதுக்கு கனி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசலை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய கான்வர்சேஷன் இருக்குல்ல, சாண்ட்ராவும் விக்ரமும் க்ளோஸாக இருக்காங்கன்ட்டு, அது சொன்ன உடனே கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே அதெல்லாம் பார்த்தேன் நான் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அடுத்து சபரி என்ன பண்ணுறா, உள்ள கொண்டு போய் சாண்ட்ரா அது பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போய் பேசுறியா அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா பார்வதி அப்படின்னு கேட்குறபோது நான் பேசலை அப்படின்ட்டாங்க. பேசலை, பட் இங்கே வந்தால் பேசிதான் அவனை வேறு வழி இல்லையே, எனக்கு சாண்ட்ரா பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. சரியா? அப்புறம் பார்வதி பற்றியும் அவங்க அதுதான் அந்த நிலைப்பாடு தான் இருக்கும். எப்படியும் அவன் வரப்போகிறது இல்லை. ஃபினாலேக்கு வந்தாலும் கமருதீன் தான் காலை விழுற வைக்கிறதுக்கு வருவாங்க. அதாவது சாண்ட்ராவோட காலில் வந்து விழுந்து ஒரு டிஆர்பி எடுக்கணும்னு சொல்லி கமருதீன் கூடுவாங்க. இந்த வீடியோ கமருதீன் யாராவது சர்க்கிளில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட கமருதீன் தயவு செஞ்சு ஃபினாலேக்கு கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிடாதீங்க, வாழ்க்கையை பறிச்சிருவாங்க, ரொம்ப டேஞ்சரான கும்பல் இவங்க அப்படிங்கிறத நான் இங்கே ஓப்பனாக சொல்லிடுறேன். பார்வதியும் கண்டிப்பாக வரமாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா டிஆர்பி இழுத்துட்டு கடைசி நேரத்துலையும் வந்து இந்த 4 பிக்சர் எடுத்து ஃபினாலே ஸ்டேஜில் நிப்பாட்டினா எவன் பார்ப்பான்? கமருதீன் பார்வதி வந்தால் தான் பார்ப்பான். அதுக்காக என்னென்னமோ பண்ணுவானுங்க. அதனால எதுக்கும் வந்து உங்கள் மூஞ்ச கொடுத்துடாதீங்க, உள்ளே வந்து வாங்கிக்காதீங்க அப்படிங்கிறது தான். சரி, உள்ளே வந்து சுபிக்ஷா வேற என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியானா வந்து ஒரு அகிஷ் வச்சுட்டு இருக்கான்ல, இந்த மாதிரி விக்ரம் வந்து மேனிபுலேட் பண்ணுறான் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி, அதை வந்து இல்லை அவ வெளியே வேற பார்த்துட்டு வந்துட்டா, நான் அவளை நாமினேட் பண்ணது ஒரே வாரம் தான், ஓகேவா, ஆனால் அவள் வந்து அப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிடுறா. அது மட்டும் இல்லாமல் வியானா வந்து நிறைய விஷயங்கள் இங்கே இப்படி பேசுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டா, நம்ம ரெண்டு பேரும் பின்னாடி பேசுகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டா. அதெல்லாம் வந்து ஜென்ரலாக ஒரு விஷயம் பேசுனது, எஃப்ஜே பற்றி அவள் பேசுனதை என்கிட்ட நல்லா பேசுவா, ஆனால் எஃப்ஜே பற்றி தப்பாக பேசிட்டு அங்கே போய் நல்லா ஜாலியாக பேசுவா. அதை தான் நான் சொன்னேன், எஃப்ஜே கிட்ட இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேம் விளாட்ற மாதிரி இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னேன், கரெக்டானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆமாம் அதுதான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் அது அவளுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. ஏண்டா இதெல்லாம் சொல்ல தெரிஞ்ச சுபிக்ஷாக்கு எஃப்ஜே யார் முத வியானா கூட லிங்க் பண்ணி மேனிபுலேட் பண்ணுது, அது சுபிக்ஷா போய் பார்த்துருப்பாள் வெளியே, அதை பார்க்கலையா? சுபிக்ஷா அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருந்த கேம் அனலைஸ் பண்ணியிருந்தானா என்ன விக்ரம் கிட்ட பேசியிருக்கே மாட்டான். இன்னொன்று விக்ரம் நிறைய இடத்துல இவளை பேச விட்டுருக்கே மாட்டான், நிறைய இடத்துல இவளுடைய பாடல்களை கேவலப்படுத்தியிருப்பான், கொச்சைப்படுத்தியிருப்பான். சரியா? சும்மா வந்து முன்னாடி பார்க்கும்போது சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து கடல் பற்றி அவ்வளோ கேவலமாக வந்து இவன் தான் பேசிகிட்டு இருந்தான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து சுபிக்ஷா போய் பார்த்தாலாங்கிறது தெரியல. வெளியே வந்து அந்த விக்ரம் கும்பல் வந்து அதெல்லாம் இல்லை, உன் மேலே பாசமாக தான் இருப்பான், அவன் உனக்கு அண்ணன் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை மேனிபுலேட் பண்ணிட்டாங்க. உள்ளே போய் அதை நம்பிட்டான். வியானா அப்படி நம்பல, she smart அப்படிங்கிறதுனால அவன் மைண்ட் கேமை ஜட்ஜ் பண்ணிட்டான். அதனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா பேச மாட்டான். இவ்வளோதான் மேட்ரே. சரியா? இந்த நாமினேஷன் பண்ணது இதெல்லாம் கூட தப்பாக பார்த்துருக்கலாம். ஏன்னா ஒரு தடவை தான் பண்ணான்னு சொல்லி சுபிக்ஷா சொல்கிறான். அது கரெக்டாக நானும் விசாரிச்சு பார்த்தேன், நானும் பார்த்த வரைக்கும் ஒரு தடவை தான் பண்ணியிருக்கேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இவ சொல்கிறா தெரியுமா, சுபிக்ஷா பற்றி வியானா வந்து பின்னாடி பேசியிருக்கான்ட்டு, அது வந்து இவங்க பேசுறதை பார்த்துட்டு தான் சுபிக்ஷா வந்து இந்த மாதிரி அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு அங்கே போய் போகிறது அதை தான் பேசியிருக்காது. அதை இவ தப்பாக நினச்சிட்டா, என்னை பற்றி இவ வந்து இவ்வளோ தூரத்தை தப்பாக பேசுறா, விக்ரம் பற்றி இப்படி தப்பாக பேசுறா அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக திருப்பி போய் வியானா கிட்டே பேசும்போது நீ என்ன இவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்க, நான் நாமினேட் பண்ணவே இல்லை பண்ணலன்னு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி எஃப்ஜே கிட்ட பேசுனது நான் போய் சொல்லி தான் ஆடணும், அது என்னுடைய கேம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ நீ ஆடினா நானும் கேம் தான் ஆடுறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போயிட்டாங்க. உடனே இங்கே வந்துட்டு விக்ரம் இதை தான் தப்பு பண்ணுறான் சுபிக்ஷா. விக்ரம் அப்படியே என்ன நடந்துச்சு அதை ஒப்பிக்கிறான். இதைத்தான் பண்ணக்கூடாது. மைண்ட் கேம் வந்து ரொம்ப ரொம்ப, ஏன்னா அவன் அதை வச்சு எப்படி மேனிபுலேட் பண்ணுவான்னு தெரியாது. அதான் சுபிக்ஷா அது விவரம் தெரியாத பொண்ணுங்க வந்து அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி வியானா வந்து நான் பேசினேன், என்னை வந்து ஹர்ட் பண்ணதுக்கு இந்த காரணம்னு சொன்னான், ஆனால் ஒரு ஆட்டிடியூட் காட்டினதால நான் அவகிட்ட பேசுறேன்னு சரி விட்டுரு அப்படின்ட்டான் விக்ரம். புரியுதா உங்களுக்கு? This is what manipulation. இதுதான் வந்து சுபிக்ஷா செய்யறது தப்புன்னு நம்ம சொல்கிறோம். இதை கூட ஒத்துப்பேங்க. அந்த பொறைய போட்ட நாய் இவளை வந்து கடிக்கன்னு சொல்லி விக்ரமுடைய பிஆர் டீம் வந்து ஒரு பாட்டு போட்டாங்களா, அதை வந்து இந்த மூதேவி சுபிக்ஷா பாடுது. அப்போ எந்த அளவுக்கு விக்ரம் இவளை மேனிபுலேட் பண்ணியிருக்கான் வெளியும் அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரியுது. உங்களுடைய கருத்துக்கள்.